அடிமை ஆயிருக்காங்களோ அவங்க வந்து தங்கள் நிலையை மறந்து இது போன்ற செயல்களை ஈடுபடுறாங்க. உறுதியாக தமிழக அரசும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் இதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டெப் எடுத்து அந்த போதை கலாச்சாரம், டாஸ்மாக் கள்ளச்சாராயத்தை நிச்சயம் அகற்றணும். எதிர்கால சந்ததிகளுக்கு, அதுவும் எஸ்பெஷலி இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு ஒரு நல்ல தமிழ்நாடை உருவாக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பாக்குறோம், ஒரு பக்கம் சமூக நல பணியாளர்கள் போராட்டம், ஒரு பக்கம் மக்கள் நல பணியாளர்கள் போராட்டம், ஒரு பக்கம் பார்த்தா செவிலியர்கள் ஒரு பக்கம் போராட்டம், ஒரு பக்கம் பார்த்தா இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம். ஒரு ரெண்டு நாளா சென்னை சிட்டியை ஸ்தம்பிக்கக்கூடிய அளவு எல்லா இடங்களிலும் கலைஞருடைய நினைவிடம், அண்ணா அறிவாலயம், ஓமந்தூரார் இடம், டிபிஐ வளாகம் என்று அனைத்து இடங்களிலுமே ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தேமுதிக சார்பாக நாங்க அவங்களுக்கு பல முறை அறிக்கை கொடுத்திருக்கோம், நேரடியாக சென்று எங்கள் ஆதரவை தெரிவிச்சிருக்கோம். தமிழக அரசிடம் நாங்க கேட்டுக்கிறது ஒண்ணுதான், அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை பரிசீலனை செய்து உறுதியாக அந்த மக்கள் கேட்கின்றதை நிச்சயம் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்க கேட்டுக்கிறோம். ஏன்னா ஒரு சைடு நம்ம பார்த்தா செவிலியர்கள் அவங்க எல்லாம் கொரோனா காலத்துல எவ்வளவு உழைச்சிருக்காங்க, உரிய வேலைக்கு உரிய சம்பளம் இதான் கேட்கிறாங்க. அதே மாதிரிதான் மக்கள் நல பணியாளர்கள், இது ரொம்ப நாள் கோரிக்கை. இடைநிலை ஆசிரியர்கள் நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து தங்கியிருக்காங்க, சாப்பாடு கொடுத்திருக்கோம், பல முறை ஆதரவு கொடுத்திருக்கோம். எவ்வளவு சொல்லியும் அஞ்சு வருஷம் முடிய போது இன்னும் வாக்குறுதி நிறைவேற்றல என்ற கோபம் எல்லார் மத்தியிலும் இருக்கு. தமிழக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி அவங்க கோரிக்கையை நிறைவேற்றணும் சொல்லி தேமுதிக சார்பா நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
மேம், ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் கஞ்சா போதைப் பொருள் நடமாட்டம், இந்த மாதிரியான சூழல்ல ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு நம்புறீங்களா?
பொதுவாவே கேப்டன் என்ன சொல்வாரு, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்னு கேப்டன் எப்பவும் சொல்வாரு. அதுதான் எங்களுடைய எங்களுடைய கோஷமும் அதுதான், மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. எனவே ஒரு மாற்றம் வந்து அதன் மூலம் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடந்தால் நிச்சயம் தேமுதிக நாங்கள் அதை வரவேற்கிறோம். நான் எல்லா இடத்துலயும் உங்களுக்கு சொன்னதுதான் சொல்றேன். இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மகத்தான, இதுவரை தமிழகம் காணாத ஒரு தேர்தல் வெற்றியாக இருக்கும். நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு, மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே அந்த மாற்றமும் அது நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதா இருக்கும் என்பதுல நாங்க உறுதியா இருக்கோம்.
மேம், தமிழகத்தில் திமுகவுக்கு எதிரான பலமான கட்சி தற்போதைய சூழலில் இல்லை அப்படின்னு துணை முதலமைச்சர் பேசியிருக்காங்க.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னைக்கு அண்ணா எடப்பாடியார் பார்த்தா அவர் பேசுற கூட்டத்துல அதிமுக